அறிவு கெட்ட பயலுவ, அறிவு கெட்ட பயலுவ எப்படி ஏமாத்துறானோ பாரு, இப்படி வயித்துல வாயில அடிச்சு சம்பாதிக்கிறதுலாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவருக்கு அதாவது என்னன்னா சுருக்குங்குது. என்ன இவன் யாரை திட்டிக்கிட்டு இருக்கான், இப்பதானே நம்ம பைசா கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு, வா மகேந்திரா போய் என்னன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போறாங்க. டேய் மல்லையா, நீ யாரடா இதுல? அட ஒண்ணு இல்ல ஏசமா, அரிசியில அவ்வளோ கல்லு கிடக்கு. எப்பொழுதுமே நெல்லு வந்து எதுங்க இருந்து வருது? வயல்ல இருந்து வருது, மண்ணுல இருந்து தான் நெல்லு வருது. அந்த நெல்லு மண்ணுல இருந்து வர்றது நெல்லு தனியா போயிடும், வைக்கோல் தனியா போயிடும். அதனால அந்த நெல்லுல கலப்படம் இருக்காது. நெல்லை நம்ம என்ன பண்ணுவோம்? அரிசி ஆக்குவோம். அப்போ உமி தனியா அரிசி தனியா பிரிப்போம். அப்ப அரிசி உமியும் தனியா பிரிக்கும் போது அதுலயும் கல்லு வராது. ஆனா பூமாதேவியையும் கல்லு போட மாட்டான், விவசாயிகளும் கல்லு போட்டு நெல்லை எடை போட மாட்டாங்க, முதலாளியும் வாங்க மாட்டாங்க. இந்த கல்லை யாரு போடுறது? வியாபாரிங்க போடுறாங்க. அரிசி வியாபாரம் பண்றானுவ பாருங்க, எசமா அவனுங்க போடுறானுவ. ஏழைங்க வயித்துல நல்லவங்க வயிற்றுலாம் அப்படி அரிசிகளை ஏகப்பட்ட கலப்படத்தை பண்ணி வியாபாரம் செய்யறாங்க. அதனால அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு கல்ல, சரிடா அதுக்கு என்னடா நீ ஏன்டா இப்படி திட்டுற, அந்த கல்லை பொறுக்கி போட்டுட்டு அரிசியை தனியா எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ராஜேந்திரன் கேக்குறாப்புல. அதுக்கு வந்து மல்லையன் சொல்ற, அது எப்படி எசமா முடியும், அரிசியில இருக்கக்கூடிய கல்லை நான் பொறுக்கிட்டு அரிசி போட்டா என்ன மாதிரி எல்லாரும் செய்வாங்களா? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, வாங்குறவங்க எல்லாரும் திட்ட திட்ட அந்த திட்டு இப்ப நான் வாயால வெளியில திட்டுறேன் இல்ல அப்படின்னு சொன்னா நான் மனசுக்குள்ளேயே திட்டிப்பேன், அவன் நல்லா இருப்பானா, எப்படி ஏழைங்க வயித்துல ஒண்ணுக்கு பாதியா சம்பாதிக்கிறானே, இந்த அரிசியில கல்லை அதிகமா போட்டு கலப்படம் பண்றானே, எதுலதான் ஏசமா கலப்படம் இல்ல? ஏன்னா முதலாளிங்க லாபத்தை மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கோடு சம்பாதிக்கிறாங்க. மனுஷனா மனுஷனா பாக்குறது இல்ல. எல்லாருமே யாருக்கிட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட வேலைக்கு போயிட்டாலும் அவங்கள அடிமையா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு அப்படியே சுருக்கு சுருக்குன்னு குத்தும். ஏன்னா இவர் வந்து மல்லையனை திட்டி இருக்கிறாரு. இவன் அப்படி சொல்லும் போது உடனே இவர் என்ன பண்ணுவாரு, மகேந்திரன் சொல்லுவாரு, டேய் மகேந்திரா, உன்னுடைய வேலைக்காரன் மூலக்காரன்டா, ஆள் பாக்குறதுக்கு இப்படிதான் ஏக்கிலி போக்கிலியா இருக்கிறான்னு நினைச்சிட்டேன், அவன் வந்து விசியாளிடா, அதாவது எனக்கு பாடம் புகட்டணுங்கிறதே அரிசியில கல்லை வச்சு எப்படி பேசுறான் பத்தியா, இதுல எனக்கும் இந்த வார்த்தை பொருந்தும், நானும் வந்து என்னுடைய என்கிட்ட வேலை பார்க்குற அத்தனை வேலைக்காரங்களையும் நான் வந்து ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டேன். ஏன் மனித தன்மையோட நான் உங்களை நடத்தினதே கிடையாது. எப்பப்பெல்லாம் எனக்கு கோவம் வருமோ அப்பப்பெல்லாம் நான் உங்களை திட்டிட்டு நாளனா வராகனை கொடுத்துருக்கிறேன், ஆனா இது இப்ப எவ்வளவு பெரிய தவறு அப்படின்னு சொல்லிங்கிறத நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இதை உணர்ந்துகிட்டா சரிதான், எல்லாருமே அமைதியா இருக்க மாட்டாங்கடா, ஏழைங்களுக்கு எப்போ கோபம் வந்துட்டா அவங்க பொங்கி சூறாவளியாகவும் மாறுவாங்க இதை நீ உணர்ந்துக்கடா. சரிடா, நான் உணர்ந்துக்கிட்டேன். இன்னைக்கே நான் ஊருக்கு போறேன். என்னுடைய வேலைக்காரங்களை நான் இன்னும் மனுஷங்களா மதிச்சு நான் நடத்துறேன். அவங்களுக்கும் மனசு இருக்கு, அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்டா. இனிமே அவங்களுக்கு நல்ல ஒரு எஜமானா நான் இருப்பேன், அது உன்ன மாதிரி நான் இருப்பேன்டா அப்படின்னு சொல்லி ஊருக்கு கிளம்புறான். மல்லையா, நான் உங்ககிட்ட இருந்து சில விஷயங்களை கத்துக்கிட்டேன், உன்னால எனக்கு மாற்றம் கிடைச்சது, அது உங்க எசமா வீட்டுக்கு வந்ததுனாலதான் கிடைச்சது, நீ எதையும் மனசுல நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லி நான் வரேன் மகேந்திரா அப்படின்னு சொல்ல, நல்லபடியா ஊருக்கு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை சொல்லும்போது நிறைய இடையூறுகள் வந்தது, சிக்னல் ப்ராப்ளமா இருந்துச்சு. அதனால முதல்ல என்னை மன்னிச்சுக்குங்க. கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம எப்பொழுதும் மனிதர்கள்ல எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. மனுஷனை மனுஷனா மதிக்கணும். இன்னைக்கு ஒருத்தவன்ட்ட பணம் இருக்கும், இன்னைக்கு பணம் இல்லாம இருக்கும். ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாம மனித நேயத்தோட நம்ம நடந்துக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த கதையை நான் முடிச்சிருக்கிறேன். சரி, நம்ம இன்னொரு கதை ஒண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பாடல் கேளுங்க. அதன் பிறகு நாம மீண்டும் கதை.